ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சியின் ராசிபலன் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ரிஷப ராசியில் குரு இடம்பெயர்ந்து வந்து அமர்கிறார். ரிஷப ராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. அதாவது ரிஷப ராசி என்று சொல்வதெல்லாம் ரிஷப லக்னத்திற்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னத்தை அடிப்படையாக வைத்து பார்ப்பதுதான் எழுபத்தைந்து சதவீதம் சரியாக இருக்கும். ராசி வைத்து பார்ப்பது இருபத்தைந்து. ஆகவே உங்கள் லக்னத்தை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரிஷபத்தில் ஜென்மத்தில் குரு வருகிறார். இந்த குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை உண்டு. தனுசு மீனராசிக்கு அதிபதிதான் இந்த குருவானவர். குரோதி ஆண்டு பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு மேஷத்திலிருந்து குரு இடப்பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வருகிறார். காலபுருஷன் தத்துவப்படி இரண்டாவது இடம் ரிஷபம். ஆண்களுக்கு பணவரவு இருக்கும், பெண்களுக்கு நல்ல பலன், பணம் சார்ந்த பிசினஸ் நன்றாக இருக்கும். ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறார்கள், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரம் அதை பார்க்கிறார். உடம்பு கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயது நாற்பதுக்கு மேலானவர்கள் உடல் பரிசோதனையை செய்து கொள்வது அவசியம். உங்கள் மீது பலரும் உறவினர்களும் பிரியம் வைத்து பழகுவார்கள். உங்களுக்கு ஏற்கனவே கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். குழந்தைகள் நன்றாக இருக்கும் குருவினுடைய ஐந்தாம் பார்வையினால். பெண்கள் மஞ்சள் குங்குமம் வைத்துக்கொண்டு வெளியே போக வேண்டும். சுக்கிரன் வீட்டிற்கு குரு செல்வதால் இத்தகைய மங்களகரமான தோற்றம் பெண்களுக்கு அதிக பலனை தரும். ஆண்கள் முக்கியமான பதவி கிடைக்கும் வாய்ப்பு வரும். குழந்தைகளுக்கு நல்ல வாசம் கொடுக்கும் விபூதி, சந்தனம் இவற்றை இட்டுக்கொள்ளச் சொல்லுங்கள். நல்லபடியாக குழந்தைகளுக்கு படிப்பு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும்.
லக்ன பலன்கள் என்று சொல்லலாம். லக்ன பலன்கள் எழுபத்தைந்து சதவீதம் சரியாக இருக்கும். இதை ராசி என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தைந்து சதவீதம் தான் சரியாக இருக்கும். லக்னத்தை ஒட்டித்தான் ராசி பலன் சொல்லப்படும். லக்னம் என்பது விதியாகும். ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நல்ல பணவரவு பாக்கியங்கள் கிடைக்கும். தகப்பனாரை மகிழ்ச்சியாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சினால் ரிஷபராசிக்கு என்ன பலன்? பொதுவாகவே ரிஷபராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி சுக்கிரன், அசுரகுரு, குரு, தேவகுரு ஒரே மாதிரியான கருத்து கொண்டுள்ளார்கள். ரிஷபராசிக்கு குரு பல வகையிலும் நன்மை செய்வார். கர்மாவை பொறுத்து பலன் கொடுப்பார். கடந்த ஒரு வருஷமாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த குரு மேஷத்திலிருந்து பணம் விரயம் ஏற்பட்டிருக்கும், காரிய தாமதம் ஏற்பட்டிருக்கும். இப்போது ஜென்மகுருவாக வந்துள்ளார். பொதுவாக ஜென்மகுரு வனவாசத்திற்கு சமமான தொந்தரவு கொடுப்பார் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்ம அதை முழுமையாக அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. கோச்சார ரீதியிலே உங்களுடைய நட்சத்திரங்கள், உங்களுடைய கிரகங்கள் நிற்கும் இடத்தை பொறுத்துத்தான் அதை நாம் சொல்ல முடியும். உழைப்பு ஊதியம் குறைய வாய்ப்பு உண்டு. வேலை சார்ந்து களைப்பு, சோர்வு, நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை வரலாம். எந்த செயலையும் செய்யும்போது நன்கு அலசி ஆராய்ந்து துவங்க வேண்டும். வருமானத்தை உயர்த்த பாடுபட வேண்டும். குரு பார்வை நல்லதைத்தான் தருவார். எட்டு பதினொன்றுக்குரியவர் குரு பார்வையால் பலன் உண்டு. இழுபறியாக இருந்த தகராறு, சொத்து தகராறு, கோர்ட் கேஸ் இருந்தால் இந்த ஓராண்டில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு அமையும். பதினொன்றுக்குடையவன் ஒன்றில் வருவதால் பணம் வராமல் இருந்தால் தொழிலில் லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் விற்பனை உயர்வு ஏற்படும். குரு பார்வை நல்லதையே செய்யும். ஏழாம் பார்வையால் அஷ்டமாதிபதி பார்ப்பது திருமணத்தடை நீங்கும், திருமணம் கைகூடும். நூற்றி எண்பது டிகிரி குரு பார்வை இருக்கிறது. ஐந்து ஒன்பது விசேஷ பார்வை. அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி ஐந்தாம் பார்வை பார்க்கிறார். வெகு நாளாக தடையாக இருக்கும் நிலை மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து, பணம், பங்கு இவையெல்லாம் வந்து சேரும். பதினொன்றாம் அதிபதி ஏழாம் பார்வையாக இருப்பது பார்ட் டைம் தொழில் செய்து நன்மை லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருக்கு அல்லது துணைவிக்கு பொருள் ஈட்டும்படியான தொழில் கிடைக்கும்.
கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு நட்சத்திரங்கள் நல்ல பலன்கள் கிடைக்கும். ரோகிணிக்கு தேவையற்ற உடல் உபாதைகள் உட்பட்டு பிறகு குணமடையும். மிருகசீஷம் முதல் ரெண்டு பாதத்திற்கு குருவின் பாதுகாப்பு கிடைக்கும். குரு பகவான் என்ற கிரகம் பூமியை விட பல மடங்கு கிராவிட்டி ஃபோர்ஸ் உடையது. பூமிக்கு குரு பாதுகாப்பு இருக்கிறது. குரு பகவானை வியாழன் அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்து வந்தால் நல்ல சிந்தனை வரும், படிப்பு வரும், நல்ல ஆற்றல் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். அவர் சிவன் அம்சம். குரு நவகிரகங்களில் ஒன்று. கொண்டக்கடலை சுண்டலை நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு நீங்கள் வழங்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை செய்து வரலாம். ஆகவே இத்தகைய பரிகாரங்களை செய்து வந்தால் ரிஷபராசிக்கு இடம்பெயரும் குருவால் ரிஷப ராசிக்காரர்கள் அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். இதை பின்பற்றி நீங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா பாக்கியங்களும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.